கடசோலை பள்ளியில் பாடநூல்கள் வழங்கும் விழா. தமிழ்நாடு அரசின் ஆணைப்படி பள்ளி திறந்த அன்றே பாடநூல்கள் உள்ளிட்ட மாணவர் நலத்திட்டங்கள் அனைத்தும் வழங்கிட வேண்டும் என்பதற்கிணங்க நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி வட்டம் கடசோலை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாடு அரசின் பாடநூல்கள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. தலைமை ஆசிரியர் நஞ்சுண்டன் முன்னிலை வகித்தார். இதில் கோத்தகிரி ஒன்றிய பெருந்தலைவர் ராம்குமார் தலைமையேற்று பாடநூல்கள், நோட்டு புத்தகங்கள், சீருடை வழங்கினார். அதோடு தமிழ்நாடு அரசின் காலை உணவு திட்டம், போக்குவரத்து வசதி, நூலக புத்தகங்கள், எண்ணும் எழுத்தும் திட்டம், பயிற்சி நூல்கள், கல்வி உதவித்தொகை, புதுமை பெண் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை பட்டியலிட்டு பேசி குழந்தைகளுக்கு இக்கல்வி ஆண்டு சிறக்க வாழ்த்துக்கள் கூறினார். மேலும் பள்ளியில் படிக்கும் 72 குழந்தைகளுக்கும் பென்சில் பாக்ஸ் மற்றும் எழுது பொருட்கள், இனிப்புகள் வழங்கப்பட்டன. இதில் மேலாண்மை குழு தலைவி கலாராணி, தேனாடு ஊராட்சி துணைத் தலைவர் விக்னேஸ்வரன், ஓட்டுநர் சிவனேசன், ஆசிரியர்கள் பாலசுப்ரமணி, ராஜேந்திரன், ரெனிதா பிரபாவதி, ரஞ்சிதா, குழந்தைகள் பங்கு கொண்டனர். பள்ளியில் புதிதாக சேர்ந்த குழந்தைகளுக்கு பதக்கம் அணிவித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. அத்துடன் உலக சுற்றுச்சூழல் நாளையொட்டி அரசு ஆணைப்படி பிறப்பித்த சுற்றுச்சூழல் மன்ற செயல்பாடுகளில் பங்கேற்று உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். பின்னர் பள்ளி வளாகத்தில் பசுமை மரக்கன்றுகள் நடவு செய்தார்.